யாரோ நம்மக்கிட்ட ஹேர் ஆயில் ஆர்டர் பண்ண கஸ்டமர் வந்து சொல்லியிருந்தீங்க, எனக்கு வந்து வெத்தலை கொடிக்கு ஒரு கொஞ்சமாக கொடுத்து அனுப்புங்க, ஒரு கட்டிங்ஸ் கொடுங்க, நாங்கள் வீட்டில் வளர்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் மறந்தே போயிட்டேன். எனக்கு இப்போ இந்த வெத்தலை கொடியை பார்க்கும்போது தான் ஞாபகம். இதோ அங்கே தூரமாக தெரியுது பாருங்கள், அதுதான் நம்மளோட வீடு. இது பாருங்கள் எவ்வளோ பெரிய ராட்சச வெத்தலை கொடி. ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாகவே இந்த இடம் ஃபுல்லாகவே வெத்தலை தான். நம்மளோட தமிழ்நாட்டில் கும்பகோணத்தில் தான் வெத்தலை அதிகமாக வளரும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து எங்கே வச்சு வளர்த்தாலும் தானாக அது நிறையா வளர்ந்துரும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்று. பாருங்க, இந்த ஏரியா ஃபுல்லாகவே வெத்தலை கொடி தான். ஒரு கல் மேலே எவ்வளோ படர்ந்துருக்கு பாருங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே ஃபுல்லாக வெத்தலை கொடி தான். நம்மளோட வீட்டில் ஃப்ரெண்டில் தான், ரொம்ப தூரம்லாம் போகவே தேவை கிடையாது. இதோ அதான் வீடு. இது ஃபுல்லாகவே வெத்தலை கொடி. நம்மளோட ஹேர் ஆயிலில், ஷாம்பில் எல்லாத்துலேயுமே இந்த வெற்றிலையை நம்ம ஆட் பண்ணுறோம். இது வந்து சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான். நம்ம வந்து சில பேருக்கு ஹேர் ஆயில் ஒத்துக்காது, எனக்கு எண்ணெய் அதிகமாக தேய்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் வந்து இந்த வெற்றிலையை நம்ம இதில் சேர்க்கும்போது அவங்களுக்கு சளி பிடிக்காமல் இருக்கும். ஜலதோஷம், தலையில் அந்த நீர் கோர்த்துக்கிறது, அந்த மாதிரி எந்த விஷயமும் இருக்காது. அதனால நம்மளோட ஹேர் ஆயிலில் இதையும் ஆட் பண்ணுறோம். Thank you.